எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற நாய்க்குட்டிகள் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சேவல் சந்தை, ஆட்டு சந்தை, அது போக நாய்க்குட்டிகள் சந்தை இப்ப நல்லா ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. வார வாரம் ரெகுலரா பதிவு இறக்கிட்டு இருக்கோம். ஒரு வாரம் டு ஒரு வாரம் இறக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பர் ஒரு வாரம் எடுத்தாருன்னா நாம ஒரு வாரம் எடுப்போம். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகளோட வரத்து எப்படி இருக்கு, என்ன எதுன்னு விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன டீடைல் சொல்லிடலாம். திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில, திருப்பூர் மாவட்டத்துல திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு இந்த சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். நண்பர்கள் அனைவருமே பார்த்து பயன்பெறுங்கள். நாய்க்குட்டிகள் விற்கிறனாலும் வாங்குறதுனாலும் கொஞ்சம் லோ பிரைஸ்ல பேரம் பேசி வாங்கிக்கலாம். நாய்க்குட்டிகளை வந்து தெளிவா பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம் வாங்க. இன்னைக்கு இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு யூஸா இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பதிவுக்கு போவோம். நம்ம சந்தையில பாத்தீங்கன்னா பீகிள் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. பாக்குற நல்ல குழுன்னு இருக்கு. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க இது வந்து எத்தனை நாளான பப்பி?
நான் 4 months ஆகுதுண்ணா.
4 months. பீகிள்ல சேருமா?
ஆமாங்கண்ணா.
இப்போ லைனேஜா கிராஸ் பிரீடா?
லைனேஜ் சர்டிஃபிகேட்டோட கொடுத்துருவேன்.
சர்டிஃபிகேட்டோட இருக்கு. நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஆமாங்கண்ணா.
Home breed. என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரீட் பண்ணி சேல் பண்ணுறேன். எல்லா ப்ரீடும் இருக்கு.
எல்லா பிரீடும் வீட்லயேவா இல்ல கெனலா?
பண்ண கெனல்.
கெனல். எங்கிருந்து வர்றீங்க?
ஈரோடுண்ணா.
ஈரோடு. ஈரோடுல கெனல் பேரு?
கெனல் பேர்லாம் கிடையாது. சங்கரா பெட் ஷாப்புன்னு சொல்லிட்டு பெட் ஷாப் வச்சிருந்துச்சு.
பேரு பெட் ஷாப் வச்சிருக்கீங்க.
ம்.
சரி சரி. இந்த பீகிள் வந்து என்ன ரேட் சொல்றீங்க, என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆனால் 8 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா. ஃபைனலாக ஒரு 6000, 6 ரூபா, 7 ரூபா அந்த மாதிரினா கொடுத்துடலாம்.
6000 ரூபான்னு முடிக்கலாம்.
ம்.
சரி ஓகே. இந்த பீகிளுக்கு வந்து வேக்சின் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
எல்லா வேக்சினும் இருக்குண்ணா.
எல்லா வேக்சினும் இருக்கு. மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்.
Female puppy. இதுலயே மேல் வாங்கினா என்ன ரேட் வருமா?
மேல் உங்கள் குவாலிட்டியை பொறுத்து 30,000 ரூபா இருக்குது.
குவாலிட்டி பொறுத்து. சரி ஓகே. இது போக வேற எல்லா பிரீடுமே உங்ககிட்ட கிடைக்கும்.
இருக்குண்ணா. Shepherd, lab, Doberman.
Pet shop வந்து ஈரோட்ல எந்த இடத்துல இருக்கு?
கெனல் வந்துட்டு இது இங்கே சத்திரம், வீரப்பன் சத்திரம்னு சொல்லுவாங்க.
வீரப்பன்சத்திரம்.
ஆமாம்.
அங்க வந்து கிணல் இருக்கு.
ஆமாங்க.
பெட் ஷாப்பு எடுத்துட்டீங்க.
பெட் ஷாப் இருந்துச்சு, எடுத்துட்டோம்.
அதனால இப்ப கிணலா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
கெனல் மட்டும் இருக்கு. ஆமாம்.
சரி ஓகே. இது தேவைப்படுறவங்க இங்க வரப்போனா சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
ஃபைனல் 6 ரூபாய்.
ஆமாங்க.
அது கம்மியாக ஆகாது.
அது கம்மி தர மாட்டேன். நான் சொன்னதே கம்மியாக தான் சொன்னேன்.
வேக்சின் சொன்னதே கம்மி தான்.
ஃபீமேலே 5 ரூபா வரும், மேல் 30 ரூபா வரும்.
வேக்சின் எல்லாம் பண்ணியிருக்கா?
கையிலே வச்சுருக்கேன். வேக்சின் சர்டிஃபிகேட் இருக்குது.
வேக்சின் கார்டோடு இருக்கு. சரி ஓகேம்மா.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா இங்கே வெள்ளரவழிங்கண்ணா.
வெல்றவழி.
ஆமாம்.
இப்போ என்ன பொமேரியன் கிராஸ் பிரீடா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
கிராஸ் பிரீடு வீட்டில் வளர்த்துனதுங்களா?
ஆமாங்கண்ணா, வீட்டில் வளர்த்துது.
என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா ஒன்று ஒன்று 1500ங்கண்ணா.
1500 ரூபா வரும்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா 25 நாளுங்கண்ணா.
25 நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாங்கண்ணா.
1500 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுலயே ஒரிஜினல் பிரீடு கிடைக்குமா?
ஆ கிடைக்குங்கண்ணா.
கிடைக்கும். எத்தனை வச்சிருக்கீங்க கைவசம்?
கிடைக்கும். ஆ கைவசம் 4 இருக்குங்கண்ணா.
4 இருக்கு.
ஆமாங்க.
சரி, வர வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
இது 1500 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
மேலா ஃபீமேலா?
ரெண்டுமே மேலுங்கண்ணா.
ரெண்டுமே மேல் பப்பி.
ஆமாங்க. 4 இது கொண்டு வந்திருக்கேன், 4மே மேலு.
நாலுமே மேல் தான்.
ஆமாங்க.
4ல 2 வித்தாச்சுங்களா?
ஆமாங்கண்ணா.
2 மட்டும்தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த பப்பி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே.
ஓகே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில கோம்பை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா வேலன் பெட்ஸ் கௌதம்னா திருப்பூர் அங்கேர் வளர்த்து வந்துங்க. கோம்பை பப்பி கொண்டு வந்துருக்கேங்க. ஒரு 40 நாள் ஆன பப்பிங்க.
கோம்பை.
ஹெவி சைஸ் ரெட்டை குறுக்கு பப்பி.
சரிங்க. ரெட்டை குறுக்கு.
ஆமாங்க, நல்லா டாக் நல்லா ஹைட் லென்த்தாக வருங்க.
சரி சரி.
நம்ம கேரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் எந்த இதுக்கு வேணாலும் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். பப்பி வாங்கினா இந்த பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயாக தான் அனுப்பிச்சிருக்குங்க.
பேஸ்கெட் வந்து ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது.
ஆமாங்க ஆமாங்க. டிரான்ஸ்போர்ட்டுங்க. டிரான்ஸ்போர்ட் மட்டும் அந்த ஏரியா பொறுத்து அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியாக வருங்க.
சரிங்க.
7 ரூபா வருங்க மேல் பப்பி. ஃபீமேல் 6 ரூபா வருங்க.
சரி, இதுல கோம்பையில வந்து எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்கு?
ஆனால் ஒரு 4 மேல் 2 ஃபீமேல் இருக்குங்க.
4 மேல் 2 ஃபீமேல்.
இப்போ இன்னொரு நாய் குட்டி போட்டிருக்கேன். அது அடுத்த வாரம் அந்த பேட்ச் கரெக்டாக இருக்கும்.
அடுத்த வாரம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் வரும்.
ஆமாம், ஒரு 2 வாரம் ஆயிருங்க அந்த பப்பி.
சரி சரி.
இதில் ஒரு 5-6 பப்பி இருக்குங்க, எடுத்துக்கலாம்.
6 குட்டி வச்சிருக்கீங்க.
2 தான் கொண்டு வந்துருக்குங்க. 4 பப்பி அங்கே ஃபார்மில் இருக்கு.
இது வந்து எத்தனை நாளான பப்பி நீங்க?
அது 40 நாள் ஆச்சுங்க.
40 நாள். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாங்க?
நான் 7 ரூபா சொல்லுதுன்னா சப்ஸ்கிரைபர்னா ஒரு 500 கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 6,500, ஒரு 6,500 பண்ணி தரலாம்.
சப்ஸ்கிரைபர்னா 500 6,500னா முடிக்கலாம். ஃபீமேலுங்க
ஃபீமேல் 6 ரூபா வருதுன்னா 5,500 பண்ணி தரலாம்.
5,500னா முடிக்கலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு?
நான் ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கோம்பை எல்லாமே நேட்டிவ் பிரீட்ஸ் அதிகமாக பண்ணுறாங்க. ஃபாரின் பிரீட்ஸ் வேணாலும் நல்லா பண்ணுறாங்க. லேபு, ஷப்பேடு, ராட்டு எது வேணா எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க. 9944640506.
சரி.
ஜெர்மன் ஷெப்பர்ட் கிராஸ் பப்பிங்கண்ணா.
ஜெர்மன் செப்பர்ல கிராஸ் நல்லா புசு புசுன்னு அழகா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாம், பப்பி நல்லா சைஸாக இருக்குங்க.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது 4,500 வருங்கண்ணா.
4,500.
ஆமாம், ஒரு 4 ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க.
மேலா ஃபீமேலுங்களா?
மேல் மேல்.
மேல் பப்பி 4 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி கிராஸ் பிரீடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நான் இது ஃப்ரெண்டோடதுங்க. ஏதாவது ஒரு டைம்ல இந்த மாதிரி கிடைக்கும், வேணும்னா நம்ம கொடுத்துடலாம்.
ஒரு டைம் 2 டைம் தான் இந்த மாதிரி கிடைக்கும், எப்பாச்சும் ஒரு தடவை.
ஆமாம், ஆமாம், நம்ம ஃபுல்லாக நம்ம இதை பண்ணிட்டுருக்கோம்.
சரி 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 ஓகேங்க. இது கிராஸ் பண்றதுக்கு சரி, இந்த மாதிரி கிராஸ் குட்டி வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
இல்லை 9944640506.
சரி ஓகே.
ஓகே.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் காங்கேய ரோட்லேருந்து முதலிப்பாளையம் பெம் ஸ்கூல் தாண்டி பெட் ஷாப் கடை வச்சுருக்கேன்.
பெட்ஸா வச்சிருக்கீங்க. இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
நான் லேப் ரெண்டு கொண்டு வந்திருக்கேண்ணா. பொமேரியன் ரெண்டு கொண்டு வந்திருக்கேன், லேப் ஒன்று இருக்குது.
லேப் ஒன்று உள்ள இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த பொமேரியன் பத்தி பார்த்தலாம். இது வந்து எத்தனை நாளான பப்பி, என்ன ரேட் வரும்?
நான் 38 நாள் ஆச்சு. 4500 மெயிலும் ஃபீமேல் வந்து 3500 வரும்.
ஃபீமேல் வந்து 3500 வரும்.
3500.
இது வந்து வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
45 நாளைக்கு மேலே தானே.
டிவார்மிங்
தீபாவளி கரெக்டாக பண்ணிடுங்க.
பண்ணிருக்கீங்க. சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஒரு 300 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன்.
300 ரூபா கம்மி பண்ணிக்கலாம். அது கம்மி பண்ண முடியாதா?
அது கம்மி பண்ண முடியாது, குவாலிட்டி இருக்குங்க.
இதுல என்ன பொமேரியன்ல மினியேச்சர் டைப்பா இல்ல வேறயா?
இது நார்மல் தானே, இந்தியன் ஸ்பிரிட் தான்.
நார்மல் தான். சரி ஓகே. இது வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
இது இப்போதைக்கு ரெண்டு தானே இருக்கு.
ரெண்டு தான். ரெண்டுமே மேல ஃபீமேலா?
ஒரு பேர் இருக்கு.
பேர் இருக்கு. சரி ஓகேம்மா. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
4300 4200 அந்த மாதிரி.
ஜோடியா?
ஜோடியா இல்லை, தனித்தனியாக ஒவ்வொன்றும்.
ஒவ்வொன்றும் அதான் ஒவ்வொன்றும் 4 ரூபா ரேஞ்சுனா முடிக்கலாம் ஃபைனல். சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இது லேபு.
லேபுங்கண்ணா.
லேப்லேயே மேலா ஃபீமேலாம்மா?
இது ஃபீமேல்ண்ணா.
Female puppy. எத்தனை நாளான பப்பி இது?
இது 38 நாள் ஆச்சுங்க.
38 நாள் ஆயிருக்கு. என்ன ரேட் வருது?
இது 5 ரூபா கொடுத்துட்ருக்குங்கண்ணா. 6 ரூபா சொல்லிட்டு இருக்கேன், 5 ரூபா கொடுத்துட்டு
5 ரூபா. 5 ரூபானா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகே. இது வந்து ஃபீமேல் கொண்டாந்துருக்கீங்க. இதுலயே மேல் பப்பி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா?
கிடைக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா, கிடைக்குங்க.
கிடைக்கும். எத்தனை பப்பீஸ் வந்து அவைலபிள் இருக்கு?
இது வெளியே இருந்து எடுத்துக்கலாம்ண்ணா. இப்போ இது ஒன்று தான் இருக்குது இப்போ கையில், வெளியே இருந்து எடுத்து வந்துக்கலாம்.
வெளியிருந்து எடுக்கணும். வெளியிருந்து எடுத்துக்கலாம். சரி ஓகே. இப்போ இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9600982689.
இது போக வேற என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
இன்னும் எல்லாமே பண்ணிட்டு தானே இருக்கோம். எந்த வீடாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துடலாம், எடுத்து கொடுத்துடலாம்.
என்ன ப்ரீடா இருந்தாலும் எடுத்து கொடுத்துடலாம். சரி ஓகே. கிணல் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? கிணல் ஓப்பன் பண்ணியாச்சா?
கிணல்லாம் முடிஞ்சிடுச்சுங்கன்னா எல்லா ஓப்பன் பண்ணியாச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கிணல்ல வந்து என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க இப்போதைக்கு?
அதில் வந்துட்டு ஒரு 11 பப்பி வச்சுருக்கோம், 11 ப்ரீடு வச்சுருக்கோம்.
11 ப்ரீடு. இந்த மேட்டிங் பர்பஸ்க்கு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க, கான்டாக்ட் பண்ணி.
அதுக்கு வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுல மேட்டிங்க்கு வந்து என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
மேட்டிங் ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபு, பொமேரியனு, ஜாஷோண்டு, அப்புறம் டால்மினேஷனு
டால்மேஷன் இதெல்லாமே இருக்கு. இப்போ எப்படி மேட்டிங்னா நான் பப்பி டாக் கொண்டாந்து விடணுமா இல்ல நீங்களே வந்துருவீங்களா?
எல்லாமே வச்சு. டாக் கொண்டு வந்து விட்டிங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்களே வந்து டாக் வீட்டில் கொண்டாந்து இது
அதுவும் பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக சார்ஜ் மட்டும் வாங்கிக்கலாம்.
அதுக்கு தனியாக சார்ஜ் ஆகும். இப்போ சார்ஜஸ் எல்லாம் எப்படி?
அது எவ்வளோ தூரன்றதை பொறுத்து.
தூரத்தை பொறுத்து கிலோமீட்டர் ஆவரேஜ் சொல்லி சார்ஜஸ் வாங்குவீங்க.
கிலோமீட்டர். ஆமாம்.
சரி ஓகேம்மா. மறுபடியும் ஒரு தடவை உங்க நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9600982689.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா, நான் திருப்பூரில் காங்கே ரோடு நல்லூரில் பெட் ஷாப் வச்சுருக்கேண்ணா. ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸ். என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. இன்னைக்கு வந்து ஜெர்மன் ஷெப்பர்டு மேலும் ஃபீமேலும் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
ஜெர்மன் செப்பல்லே மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
புஷ்கோட்டுங்கண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன புஷ்கோட்டா?
ஆமாண்ணா.
புஷ்கோட்டு எத்தனை நாளான பப்பிமா அது?
32 நாள், 32 நாளுங்கண்ணா.
32 நாள் ஆயிருக்கு.
என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
நான் மேல் 15 ரூபா வருதுங்கண்ணா, ஃபீமேல் 10 ரூபா வருதுங்க.
ஃபீமேல் 10 ரூபா. ரேட் கொஞ்சம் ஹையஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லைண்ணா, குவாலிட்டிக்கு அது நல்ல குவாலிட்டியாக வருங்கண்ணா.
ஏன்னா இப்போ மெயின் வந்து சந்தைகளில் விற்கிறது ரேட் கம்மியா இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆமாண்ணா,
ஆனா இந்த ரேட்டுங்கில கொஞ்சம் ஹையஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாண்ணா, கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க.
சரி, ஓகே. இதுல வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட்ல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஜெர்மன் ஷெப்பர்டில் 4 பப்பி இருக்குங்கண்ணா. 3 மேலு ஒரு ஃபீமேலுங்க.
4 பப்பி,
டாபர் மேனில் 2 மேலு ஒரு ஃபீமேல் இருக்குங்கண்ணா. பொமரேனியனில் 6 மேல் இருக்குங்க. டேஷனில் 2 மேலு 3 ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
2 மேல 3 ஃபீமேல் இருக்கு.
3 ஃபீமேல் இருக்குங்க.
இந்த பப்பீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. தேவைப்படுதுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி, அது போக ப்ரீடிங் பர்பஸ்க்கு என்னென்ன வச்சிருக்கீங்க?
ப்ரீடிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபு, டாபர் மேனு, அப்புறம் டேஷண்டு, பொமரேனியன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக் இருக்குங்கண்ணா, ஷிட்ஸும் இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எல்லாம் வேணும்னா கான்டாக்ட் பண்ணிட்டு கூட நேரில் வந்து ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி, ஓகேம்மா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்து சொல்லிடுங்க.
8344612337.
சரி, ஓகே. அக்கா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை கொண்டாந்தீங்க?
ஆமாங்க, நான் இன்னைக்கு 3 கொண்டு வந்தேங்கண்ணா. 2 சேல் ஆயிடுச்சுங்க. நான் லாஸ்ட் பப்பி ஒன்று தான் இருக்குங்க.
லாஸ்ட் இது ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்டுக்கா வருது?
நான் 4500 சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா. அனுசரிச்சு கேட்டால் கொடுத்துர்லாங்க.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா இல்லை கான்டாக்ட் நம்பர் தரீங்களா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்கண்ணா.
சந்தைக்கு, ஏன்னா ஒண்ணுதான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க, ஒன்று தான் இருக்குங்கண்ணா. இனி அடுத்து ப்ரீட் பண்ணாதாங்க.
பேசிக்கா பொமேரியன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இது நம்ம வீட்டில் வளர்த்துறதுங்கண்ணா, அதனால வந்து ஓகே.
சரி, ஓகேம்மா. அடுத்த வாரம் வருவீங்களா? கண்டிப்பா.
இது மூவ் ஆயிடுச்சுன்னா வர மாட்டேங்க.
அடுத்து லிட்டில் மெட்டுக்கு இது ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லைங்கண்ணா, அது மாதிரி இல்லைங்க.
எதுவும் இல்லை. அப்போ ஒரு 2-3 வாரம் ஆயிரும்.
ஆமாம், 2 இல்லை, ஒரு 6 மாதம் ஆகுங்க.
சரி, ஓகே. 6 மாசம் ஆயிரும்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா. ரொம்ப
ஓகேங்கண்ணா.
அவர் என்ன ரேட்டு சொன்னாருன்னு பாக்கலீங்களே, நான் வேற அந்த பக்கம் போயிட்டேன்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா டேஸ் ஒன் பப்பி கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 பப்பீஸ் அவைலபிள் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திடுங்க.
அண்ணா, கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டி.
கள்ளிப்பட்டி. ஓ, கள்ளிப்பட்டியில இருந்து வரீங்களா?
என்னங்க? ஆமாங்க, கள்ளிப்பட்டியில்.
கள்ளிப்பட்டியில இருந்து வரீங்களா என்ன? நீங்க எப்படி ஹோம் பிரீடரா? வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஹோம் பிரீடு, ஹோம் பிரீடு.
சரி சரி. இப்போ வந்து டேஸ் ஒன் பப்பி 5 கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க,
5ல எத்தனை மேல எத்தனை ஃபீமேல்?
2 மேலு 3 ஃபீமேல் இருக்குங்க.
2 மேல 3 ஃபீமேலு. பேன் கலர்ல 4 இருக்கா?
ஆமாங்க
அப்படியே இன்னொரு குட்டி எடுங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
அண்ணா, மேலே 5 ரூபா வருது, ஃபீமேல் 3500.
ஃபீமேல் 3500. எத்தனை நாளான பப்பிங்க இது?
அண்ணா 40 நாள் ஆச்சுங்க.
40 நாள் ஆயிருக்கு. ஃபைனல் ரேட் இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரித்து கொடுத்துக்கலாங்க
அனுசரிச்சு கொடுக்கலாம். வேக்சின் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா?
அண்ணா. ஒன்றும் இல்லைங்க,
இன்னும் இல்லை. எத்தனை நாள் நீங்க?
40 நாள்.
40 நாள். வேக்சின் பண்ற டைம் ஆயிடுச்சு.
ஆமாங்க
சரி, ஓகே. இதுப்பா வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
அண்ணா, இந்த ஒன்று தாங்கண்ணா.
இது ஒண்ணு மட்டும் தான் பண்றீங்க. 5 குட்டி மட்டும் தான் அவைலபிள் இருக்கு.
ஆமாங்க,
எப்படி இந்த மாதிரி குட்டிகள் என்ன கான்டாக்ட் நம்பர் தரீங்களா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கி.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேம்மா. ரொம்ப நன்றி.
அதே மாதிரி பொமேரியன் பப்பி வந்து 2 கொண்டாந்துருக்காங்க. 5 கொண்டாந்து 3 கொடுத்துட்டாங்க. 2 மட்டும் தான் கையில வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன கிராஸ் பிரீடா ஒரிஜினலா?
அண்ணா ஒரிஜினல் பிரீடுண்ணா.
Original breed.
Original breed.
அப்படியே மைக்க பிடிங்க, குட்டி எடுத்து காமிக்கிறேன். அண்ணன் வந்து மூஞ்சி காமிக்க மாட்டேன்ட்டாரு. ஒரிஜினல் பிரீடு வீட்லயே வளர்த்திருப்பாங்களாட்டு இருக்கு.
ஆமாம், வீட்டில் வளர்த்தலாம்.
வீட்டுல வளர்த்துனீங்களா? எத்தனை குட்டி போடுதுங்க? இப்ப எத்தனை இருக்கு கைஸ்?
ஆனால் 5 குட்டி கொண்டாந்து 3 வித்து போட்டோங்கண்ணா.
3 வித்தாச்சு.
ஆமாங்கண்ணா.
இப்ப இருக்கிற ரெண்டுமே மேலுங்களா ஃபீமேலா?
அண்ணா ஒரு மேல் ஒரு ஃபீமேல்.
ஒரு மேல ஒரு ஃபீமேல். எத்தனை நாளான குட்டின்னு அது?
ஆமாம் அண்ணா, இது ஒரு 30 32 நாள் ஆச்சுண்ணா.
30 32 நாள் இருக்கு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
ஃபைனல் ரேட்டு 6 ரூபா சொல்லிக்கிறேன். முன்ன பண்ண கொடுத்துடலாங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 6 ரூபா முன்ன பின்ன இருந்தா கொடுத்துக்கலாம்.
அண்ணா கொடுத்துடலாங்க.
இந்த மாதிரி பப்பி என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணலாம், சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். நம்ம இது சேல் கிடையாதுண்ணா. நான் ஆமாம், நான் ஓன் பிரீடு தான்.
சேல் கிடையாது, ஹோம் பிரீடு தான். அதனால வந்து இதுல வந்துக்கலாம். நான் மூஞ்சியே காட்ட மாட்டேங்க, அதனாலதான் கேட்கறேன் நானு.
இல்லை, ஓன் பிரீடு மட்டும் தான்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொம்மேரின்லயே கிராஸ் பப்பி கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 6 பப்பீஸ் இருக்கு. 6ல பாத்தீங்கன்னா 3 டார்க் கலர்ல கருப்பு, 3 வந்து பான் கலர்ல இருக்கு. அண்ணா தான் கொண்டாந்துருக்காரு. அப்படியே அண்ணன் கிட்ட பேசலாம்.
பார்த்துங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
காங்கி ரோட்ல இருந்து வரேன்.
காங்கி ரோடு.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து பொமேரியன் பப்பி 6 கொண்டாந்துருக்கீங்க.
புஸ்கோட்டில் வந்து
எல்லாமே புஷ்கோட்டு. ஒரிஜினலா கிராஸுங்களா?
கிராஸுங்க.
கிராஸ் பப்பி தான். என்ன ரேட்டு வருதுங்க ஒவ்வொன்றும்?
2500 ரூபாய்.
2500.
ஆமாம்,
எத்தனை நாளான பப்பிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் 30 நாள் ஆச்சு.
30 நாளான பப்பி. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இதெல்லாமே என்ன ரேட் சொல்றீங்க ஆவரேஜா?
ஆவரேஜாக 2500 3000 ரூபாய்.
எத்தனை மேல எத்தனை ஃபீமேல் இருக்குங்க?
ஒன்று தான் ஃபீமேல், மித்த எல்லாமே மேல்.
எல்லாமே மேலு. இப்போ 5 மேலு ஒரு ஃபீமேல் இருக்கு. சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
கால் பண்ணிக்கலாம்.
நீங்க எப்படி வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்தி கொண்டாடுறோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. ஏன்னா இப்போ கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா கால் அதிகமாக வரும். மெயின்டைன் பண்ணிடுவீங்களா?
ஓகே.
பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9952481327.
சரி, ஓகே.
ஓகே.
குட்டி எல்லாமே பாக்குற ஜம்முன்னு இருக்கு.
அது.
Pomeranian cross breed. டேய், இவ்வளவு குட்டி வேற ஜம்ப் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறையிலே ஒத்த குறுக்குல சேர்ற அருமையான நாய்க்குட்டி ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பெரிய குட்டி தான், 16 மாசமான குட்டி. இது வந்து சேல்ஸுக்குன்னு இருக்காங்க. 12 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய நாய்க்குட்டிகளும் வந்து நம்ம சந்தைக்கு வரும். தேவைப்படுறவங்க இங்க நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடு பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த குட்டி வந்து என்ன ரேட் வருதுன்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
12,000 ரூபான்னு கொடுத்துடலாங்க.
12 ரூபா கொடுக்கலாம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் கோபி.
கோபி. கோபில எந்த ஏரியாண்ணா?
கோபி தாங்க.
கோபியே தான். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
9944112255.
பேருங்க?
பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். சரி, ஓகேண்ணா. இந்த பப்பி வேணும்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்க. அந்த பப்பியில அடல்ட்டு வேணும்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நம்பர்ல.